ஜாதியை நாங்க ஒழிச்சிடுவோம், ஜாதி நாங்க அழிச்சிடுவோம். ஜாதியை யாராலும் அழிக்க முடியாதுயா. சினிமால ஜாதி இல்லைன்னு சொன்னா ஜாதி ஒழிஞ்சிடுமா? இல்ல ஜாதி பேரு ரோட்ல இருந்து எடுத்துட்டா ஜாதி அழிஞ்சிடுமா? இல்ல ஜாதின்னு சவுத்துல எழுதி அதை அழிச்சிட்டா ஜாதி அழிஞ்சிடுமா?
Meriba paneer soda. I trust Meriba.
Govindasamy G D நாயுடுன்னு சொன்னாதான் தெரியும். இப்ப நரேந்திரன் சொன்னா உங்களுக்கு யாரா தெரியுமா யாருன்னு? நரேந்திர மோடின்னு சொன்னாதான் தெரியும். ஆனா ஒண்ணு சொல்லுவாங்க, ஜாதி இல்லாத சமுதாயத்தை நாங்கள் உருவாக்குவோம், ஜாதியை நாங்க ஒழிச்சிடுவோம், ஜாதி நாங்க அழிச்சிடுவோம். ஜாதியை யாராலும் அழிக்க முடியாதியா? ஜாதி யாராலும் அழிக்க முடியாது. எது அழிக்கப்பட வேண்டும்? ஜாதியால் ஏற்படுகின்ற வேற்றுமைகள் அழிக்கப்பட வேண்டும். ஜாதியால் ஏற்படுகின்ற அடக்குமுறைகள் அழிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். மாற்று கருத்து கிடையாது. ஜாதியில நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. அந்த கெட்டதை அழியுங்க. அதானே நாங்க கேட்கிறோம். சினிமால ஜாதி இல்லைன்னு சொன்னா ஜாதி ஒழிஞ்சிடுமா? இல்ல ஜாதி பேரு ரோட்ல இருந்து எடுத்துட்டா ஜாதி அழிஞ்சிடுமா? இல்ல ஜாதின்னு சவுத்துல எழுதி அதை அழிச்சிட்டா ஜாதி அழிஞ்சிடுமா? இல்ல மேடையில ஜாதி இல்லாத சமுதாயம், ஜாதியை ஒழிப்போம் அழிப்போம்னு ஜாதி அழிஞ்சிடுமா? அழியாது. அந்த வேற்றுமைகள் எப்படி அழியும்? அடக்குமுறைகள் எப்படி தீரும்? நீங்க கீழ் ஜாதியோ நடுவர்க்க ஜாதியோ அடக்கப்பட்ட ஜாதியோ ஒடுக்கப்பட்ட ஜாதியோ பிற்படுத்தப்பட்ட ஜாதியோ பட்டியலின ஜாதியோ, அந்த ஜாதிக்கு நீங்க யாரு, எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு படிப்பை கொடுத்து வேலையை கொடுத்து அவங்க சுயமரியாதை வாழ வைத்தால் தமிழ்நாட்டிலே இந்த ஜாதி இல்லாத வேற்றுமைகள் இருக்கும். அதுதான் ஏன் உண்மையான சமூக நீதி. அதை செய்யறதுக்கு துப்பு கிடையாது உங்களுக்கெல்லாம். ஒரு கணக்கெடுப்பு நடத்த துப்பு இல்லை, நீங்க ஜாதியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. நேற்று கோயம்புத்தூர் போயிருந்தேன். அங்க பார்த்தா ஜிடி நாயுடு மேம்பாலம் ஒன்று திறந்தாங்க. ஜிடி நாயுடுனா கோவிந்தசாமி துரைசாமி அவர் பேர். ஜிடி கோவிந்தசாமி துரைசாமி. கோவிந்தசாமி துரைசாமி சொன்னா புரிஞ்சுப்பாங்களா மக்கள்? தெரியுமா? தெரியாது. கோவிந்தசாமி ஜிடி நாயுடுன்னு சொன்னாதான் தெரியும். இப்போ ஒரு சொல்றேன், இப்ப நரேந்திரன் சொன்னா உங்களுக்கு யாரா தெரியுமா யாருன்னு? நரேந்திர மோடின்னு சொன்னாதான் தெரியும். மோடி என்பது ஜாதி பேர். பிரணாப் அப்படின்னு சொன்னா புரியுமா? பிரணாப் முகர்ஜி, முகர்ஜி ஜாதி பேர். வெங்கையான்னு சொன்னா தெரியாது. வெங்கையா நாயுடுன்னு சொன்னாதான் தெரியும் உங்களுக்கு. ஏன் ராகுல் அப்படின்னா யாரு?
ராகுல் காந்தி, காந்தி என்பது ஜாதி பேர். இவ்வளவு பேர் எல்லாம் ஜாதியில பேர் வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்துட்டேன்னா அழிஞ்சிடுமா? ஜாதி அழிஞ்சிடுமா? என் தமிழ்நாட்டுல என் தாத்தா பேரு சஞ்சீவராய கவுண்டர், எங்க அப்பா பேரு டாக்டர் ராமதாஸ், என் பேர் anbumani ramadoss. என் பேர்லயும் எங்க அப்பா பேர்லயும் ஜாதி பேர் இல்ல. தமிழ்நாட்டுல அழிஞ்சிடுச்சா ஜாதி? இல்ல, இல்ல. அதுல வேற்றுமைகளை அழிக்கப்பட வேண்டும், அடக்குமுறைகளை அழிக்கப்பட வேண்டும், ஜாதியால் ஏற்படுகின்ற வன்முறைகள் அழிக்கப்பட வேண்டும். அது எப்படி அழிக்கப்படுவான்? அதுல இருக்கிற பிள்ளைகளை சமமா படிக்கணும். இப்போ ஒண்ணு கேக்குறேன், சென்னையில ஜாதி சண்டை இருக்காங்க? இல்ல. ஏன் இல்ல? அங்க எல்லாரும் வேலைக்கு போறான், படிக்கிறான், வேலைக்கு போறான். அதிகமா ஜாதி சண்டை எங்க இருக்கு? தென் மாவட்டத்துல இருக்கு. ஏன் அங்க இருக்கு? நிறைய பேர் படிச்சுட்டா வேலை இல்லை. படிச்ச பிள்ளைங்க வேலை இல்லைன்னா என்ன பண்ணுவான்? இதுலதான் ஈடுபடுவான். அதுக்கு நீ என்ன பண்ணணும்? நீ வேலை வாய்ப்பை உருவாக்கணும், படிக்கிறதுக்கு இன்னும் ஏற்பாடு பண்ணணும். தமிழ்நாட்டுல ஒரு கோடி முப்பது லட்சம் படித்த இளைஞர்களுக்கு இன்னைக்கு வேலை இல்லை. ஒரு கோடி முப்பது லட்சம் பேர் வேலை இல்லாம தான் அவன் சும்மா சுத்திட்டு இருக்கிறான்.
Meriba paneer soda. I trust Meriba.